அன்புறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் சின்ன வீட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க உள்ளுக்குள்ளே போய் எப்படி இருக்குது சாப்பாடுன்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து ஒரு மெனு கார்டு உண்டு. மெனு கார்டுன்னு சொல்லி அவ ஸ்கேன் பண்ணி செய்கிறோன்னு தான் தந்திருக்கிறோம். அதை வந்து நாங்கள் ஸ்கேன் பண்ணி தான் நாங்கள் இதில் வந்து எந்த சாப்பாடு வேணுமன்றதை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி சொல்லணும். அதுலேருந்து இப்போ நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இருக்கா தம்பி ஸ்கேன் பண்ண இருக்கா பார்ப்போம். இந்த இப்படி வருது. இதில் வந்து நாங்கள் ஏழு பேர் கொண்ட சவல் சாப்பாடு கொமாண்ட் பண்ண போகிறோம். இந்த இப்படி மெனு கார்டு ஒன்று ஒன்றா வந்து கொண்டு இருக்குது. தம்பி சவல் சாப்பாட்டை கொமாண்ட் பண்ணுறான். வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு இருக்குது. இதில் வந்து எங்களுக்கு தேவையான சாப்பாட்டை நாங்கள் கொமாண்ட் பண்ண வேண்டியான். ஒவ்வொரு விலையில் இரு ஒவ்வொரு ஒரு விலையில் இருக்குது.
கைதி பிரியாணி அண்டு.
கைதி கைதி பிரியாணின்னு சொல்லி ஒரு பிரியாணியை தான் போட்டிருக்கணும். பார்ப்போம். ஓகே, சாப்பாடு வந்தால் பிறகு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் இதில் வந்து ரைத்தாவும் கட்டை சம்பளம் கொண்டாந்து வச்சு வச்சிருக்கணும். வாழை இலையை போட்டுட்டு பாருங்கள், எல்லோரும் வெயிட் பண்ணினோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அண்ணன் வந்து சவாலில் சாப்பாட்டை கொண்டு வரார். அண்ணன் இல்லைண்ணா ஒரு இழு வேண்டு. ஓகே, மீன் கிடக்கு. நீ நீந்துறது தாவுறது எல்லாமே கிடக்கு இதில். நன்றி அண்ணா. ரைட், வேறு லெவல். இந்த பெரிய மீன் ஒன்றும் இருக்குது.
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டோம். பாருங்கோ, இல்லை என்ன நிலைமையில் ஒரு பறக்க கூடி இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. பாருங்க, ஒரு இலையில ஒன்றுமே காணையில். நீங்கள் முதல் பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிற எல்லோரும் நல்ல பசியில் இருந்திருக்கிறோம். ஃபுல்லாக சாப்பிட ஒரு ஒரு சாப்பாடு கூடி வீணாகாமல் ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க. ஓகே, இந்த இதை குமிச்சு வச்சுருக்காங்க. நண்டு, இதுக்குள்ள இறால், இந்த கோதுகள் எல்லாமே இதில் இருக்குது. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் ரஞ்சித். நன்றி, வணக்கம்.